வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவரும் தலித் போராளியுமான வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் நேற்றிரவு மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர வைத்துள்ளது. எப்போதும் தனது ஆதரவாளர்கள் படைசூழ பாதுகாப்புடன் வலம் வரும் ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய வீட்டு வாசல் என்பதால் பாதுகாப்பு அதிகம் இல்லாமல் இருந்ததை பயன்படுத்தி அவரை வெட்டி சாய்த்துள்ள சம்பவம் அவரது ஆதரவாளர்களை கொந்தளிக்க செய்துள்ளது. அதையொட்டி பல்வேறு இடங்களில் அவரது மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் யார் இந்த ஆம்ஸ்ட்ராங், அவரின் குடும்ப பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது 52 வயதாகும் ஆம்ஸ்ட்ராங் கிருஷ்ணன் லில்லியம்மாள் தம்பதியினரின் மூத்த மகனாய் சென்னை பெரம்பூரில் பிறந்தவர். ஆம்ஸ்ட்ராங்கின் தந்தை கிருஷ்ணன் பெரியாரின் தீவிர ஆதரவாளராக திராவிடர் கழகத்தில் செயல்பட்டவர். பள்ளி படிப்பிற்கு பின் BA பட்டம் பெற்ற ஆம்ஸ்ட்ராங் திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் LLB சட்டப்படிப்பு முடித்து வழக்கறிஞர் ஆனார். சிறு வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்து வந்த அதிரடி பிரமுகரான முன்னாள் MLA ரங்கநாதனின் வலதுகரமாக செயல்பட்டு வந்தார். பின்னர் 2000ஆவது ஆண்டு பூவை மூர்த்தியின் புரட்சி பாரதம் கட்சியில் தன்னை உறுப்பினராக இணைத்து கொண்டு தலித் மக்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு களப்பணிகள் ஆற்றி வந்தார். ஆரம்ப காலத்தில் ஆம்ஸ்ட்ராங் மீது அடிதடி, வெட்டுக்குத்து தொடர்பான சில வழக்குகள் இருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் சென்று முறையாக வழக்கு நடத்தி தான் நிரபராதி என தீர்ப்பு பெற்று விடுதலையானார். 2006ஆம் ஆண்டு பூவை மூர்த்தியின் மறைவை அடுத்து புரட்சி பாரதம் கட்சியிலிருந்து விலகிய Armstrong doctor Bhimarao Dalit association எனும் அமைப்பை அப்பகுதி இளைஞர்களுடன் இணைந்து தொடங்கி அதே வருடம் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையாகவே போட்டியிட்டு சென்னை மாநகராட்சியின் 99வது வார்டு கவுன்சிலரானார். சென்னை மாமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு பணிகளை செய்தார். குறிப்பாக அவரது தலைமையில் நடந்த போராட்டத்தின் காரணமாக போதிய பாதுகாப்பு உபகரணம் இன்றியும் சரியான ஊதியம், பணியிட பாதுகாப்பு இன்றியும் சென்னை மாநகராட்சியில் பணியாற்றி வந்த சுமார் 2500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். அதையொட்டி அப்போது உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக இருந்த மாயாவதி தனது பகுஜன் சமாஜ் கட்சியை தேசிய கட்சியாக உயர்த்தும் பொருட்டு பல்வேறு மாநிலங்களிலும் தனது கட்சியை விரிவுபடுத்திய போது அதில் இணைந்த ஆம்ஸ்ட்ராங் தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார்.
அன்று துவங்கி தற்போது வரை 17 ஆண்டுகள் தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக ஆம்ஸ்ட்ராங் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. தீவிர அரசியலுக்கு வந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங் மீது குற்றச் செயல்கள் தொடர்பாக வழக்குகள் ஏதும் இல்லாவிட்டாலும் அவரது தம்பி மீது கொலை வழக்கு உட்பட பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்து வந்தது. மேலும் அவரது ஆதரவாளர்கள் பலரும் குற்ற பின்னணி கொண்டவர்களாக இருந்து வந்தனர். ஆனால் சமுதாய நல்லிணக்கத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த ஆம்ஸ்ட்ராங் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் மீது மிகுந்த மரியாதை செலுத்தியதோடு அவருடன் பல்வேறு கட்டங்களில் இணைந்தும் செயல்பட்டார். அம்பேத்கரின் மீது அளப்பரிய ஈடுபாடு கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் அவரது வழியில் புத்த மதத்தை தழுவியதோடு தனது ஆதரவாளர்கள் பலரையும் புத்த மதத்திற்கு திருப்பினார். மேலும் தனது வீட்டின் அருகிலேயே புத்த விகார் ஒன்றையும் ஏற்படுத்தினார். தொடர்ந்து பொது வாழ்விலேயே இயங்கி வந்த ஆம்ஸ்ட்ராங் தனது 48வது வயது வரை திருமணம் செய்யாமலேயே வாழ்ந்து வந்தார். 4 வருடங்கள் முன்னர்தான் இவருக்கு திருமணம் நடைபெற்றது. சென்னை பெரம்பூரை சேர்ந்த வெயிட் லிஃப்டிங் சாம்பியனான ரயில்வேயில் பணியாற்றி வந்த திருநாவுக்கரசு விஜயலட்சுமி தம்பதியினரின் மூத்த மகளான வழக்கறிஞர் பொற்கொடி என்பவரை புத்த மத முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். சென்னை செனாய் நகரில் உள்ள புனித ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி வளாகத்தில் புத்த மத குருக்கள் தலைமையில் நடைபெற்ற இவர்களது திருமணத்திற்கு திருமாவளவன் உட்பட பல்வேறு தலித் இயக்க தலைவர்களும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினர். இந்த தம்பதியினருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரான சமூக போராளி சாவித்ரிபாய் பூலேவின் நினைவாக சாவித்ரிபாய் என பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி பெயரிட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த பெண் குழந்தைக்கு தற்போது 2.5 வயதுதான் ஆகிறது. பல தலித் இளைஞர்களை படிக்க வைத்து வழக்கறிஞராகவும் பட்டதாரியாகவும் உயர்த்தியதோடு வேலையில்லா இளைஞர்கள் பலருக்கும் தொழில் தொடங்க உதவிகள் செய்து அவர்களது வாழ்வை மேம்படுத்திய ஆம்ஸ்ட்ராங்கின் மறைவு அவரது ஆதரவாளர்களை கண்ணீர் கடலில் ஆழ்த்தியுள்ளது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.